அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா குர்ஆனிலே வானங்கள் பூமியை படைத்த நாளிலேயே மாதங்களை பன்னிரண்டாக படைத்திருப்பதாகவும் அதிலே நான்கு மாதங்கள் அஷ்ஹூருல் ஹுரும் எனப்படக்கூடிய புனிதமான கண்ணியத்துக்குரிய மாதங்கள் என்றும் சொல்லுகிறான். அந்த நான்கு மாதங்களை பொறுத்தவரையிலே அந்த நான்கு மாதங்களிலும் யுத்தம் செய்வது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே ஒரு மாதமாகத்தான் இந்த முஹர்ரமுடைய மாதம் இருக்கிறது. ரஜப், துல்காதா, துல்ஹிஜ்ஜா எனப்படக்கூடிய நான்கு மாதங்களும் அஷ்ஹுருல் ஹுரும் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலாவால் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியான மாதங்களிலே முதலாவது மாதமாக இருப்பதுதான் இந்த முஹர்ரமுடைய மாதம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த முஹர்ரமுடைய மாதம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷமாக வந்திருக்கிறது. ஹிஜ்ரத்துடைய மாதம், ஹிஜ்ரத்துடைய வருஷம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷம், கிறிஸ்துவுக்கு பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம். இந்துக்களை பொறுத்தவரையில் அவர்கள் தை, மாசி, பங்குனி என்று சொல்லுவார்கள். முஸ்லிம்களாகிய நாங்கள் எங்களுடைய கலண்டரை முஹர்ரம் மாதத்திலே ஆரம்பிக்கின்றோம். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் என்று ஆங்கில கலண்டர் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படியாக இருந்தால் முஸ்லிம்களுக்குரிய ஒரு தனித்துவமான ஒரு கலண்டரை அல்லாஹு தாலா தந்திருக்கிறான். இது எந்த அளவு தூரம் முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், நாங்கள் நோன்பிருப்பது இந்த சூரிய ஓட்டத்தின் படி அல்ல, சந்திர ஓட்டத்தின் படியான ரமலானுடைய மாதம். நாங்கள் ஹஜ் செய்வது இந்த இஸ்லாமிய கலண்டரினுடைய கடைசி அந்த மாதத்திலே. பெண்கள் இத்தா இருப்பதற்கான அந்த நாட்களை கணிப்பது இஸ்லாமிய கலண்டரின் அடிப்படையிலே, ஜக்காத்து கொடுப்பது இஸ்லாமிய கலண்டரினுடைய அடிப்படையிலே. ஐயாமுல் பீத் எனப்படுகின்ற இந்த பதிமூன்றாம், பதினாலாம், பதினைந்தாம் நாட்களிலே நோன்பிருப்பது இந்த இஸ்லாமிய கலண்டரின் அடிப்படையிலே. அவ்வளவு தூரம் நெருக்கமான தொடர்பு இந்த இஸ்லாமிய கலண்டருக்கு, ஹிஜ்ரி கலண்டருக்கு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் எமது அன்றாட நடவடிக்கைகளிலே துல்ஹிஜ்ஜா என்று சொல்லுகிறோம், ஷவ்வால் என்று சொல்லுகிறோம், ரமலான் என்று சொல்லுகிறோம். இது எல்லாம் எங்களுடைய தனித்துவமாக அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கின்ற இந்த மாதங்களுடைய பெயர்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது ஒரு பக்கம். இரண்டாவதாக, நாங்கள் இதனை ஹிஜ்ரி கலண்டர் என்று சொல்லுகிறோம். அதற்குரிய காரணம் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி தன்னுடைய அருமை தோழர்கள் முஹாஜிர்களோடு இடம்பெயர்ந்தார்கள், புலம் பெயர்ந்தார்கள். அந்த சம்பவம் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியை அடிப்படையாக கொண்டுதான் எங்களுக்கு இந்த ஹிஜ்ரி கலண்டர் என்பது தரப்படுகிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படியாக இருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இந்த ஹிஜ்ரி கலண்டர் காணப்படவில்லை. ஹிஜ்ரத்துக்கு பிறகு பதினேழு வருஷங்களுக்கு பின்னால் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களோடு ஆலோசனை செய்து ஹிஜ்ரத்தை அடிப்படையாக கொண்டு எங்களுடைய நாட்காட்டியை, எமது கலண்டரை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி முடிவெடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த அந்த சம்பவத்திலிருந்து ஹிஜ்ரியினுடைய முதலாம் வருஷம் ஆரம்பிக்கிறது. இன்று ஹிஜ்ரத்து நடைபெற்று ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு வருஷங்கள் ஆகின்றன. அதுதான் அதனுடைய சுருக்கமாக இருக்கிறது. ஏன் இதனை நாங்கள் சொல்லுகிறோம் என்றால், முஸ்லிம்களாகிய நாம் எமது தனித்துவமான இந்த கலண்டருடைய வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினால். மற்ற சமயத்தவர்கள் அவற்றை தெரிந்திருப்பார்களா இல்லையா என்பதனை விடவும் நாங்கள் இந்த கலண்டருடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது விஷயம் என்னவென்றால், ஹசரத் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய வரலாற்றிலே நபி அவர்களுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருந்தும் கூட அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு ஏன் ஹிஜ்ரத்தை அடிப்படையாக கொண்டு கலண்டரை ஆரம்பித்தார்கள்? அதுவும் ஹிஜ்ரி பதினேழாவது வருஷம்தான் அந்த மஷூரா பெறப்படுகிறது. அதனுடைய அடிப்படையிலே அந்த முடிவெடுக்கப்படுகிறது. சஹாபாக்கள் எல்லோரும் ஏகோபித்து இஜ்மாவுடைய முடிவாக அதனை ஏற்றுக்கொள்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு, அவருடைய வஃபாத்து, பத்ர் யுத்தம், ஹுதைபியா உடன்படிக்கை, அதே போன்று மிஅராஜ் என்றெல்லாம் எத்தனையோ வரலாற்று நிகழ்வுகள் இஸ்லாமிய வரலாற்றிலே நடந்தும் கூட ஏன் ஹிஜ்ரத்தை அடிப்படையாக கொண்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கலண்டரை ஆரம்பித்தார்கள் என்பது எங்களுடைய சிந்தனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கியாமத்து வரைக்கும் இது அமுலில் இருக்கும். சஹாபாக்களுடைய இஜ்மாவான முடிவு இந்த கலண்டரை முஸ்லிம் சமூகம் பின்பற்ற வேண்டும். ஏன் அப்படி முடிவெடுத்தார்கள்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹிஜ்ரத் என்ற அந்த சம்பவம் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு இடம்பெயர்ந்த புலம்பெயர்ந்த ஒரு சாதாரண சம்பவம் அல்ல.
அது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சம்பவம். அதற்கு பின்னால் பல பாடங்களும் படிப்பினைகளும் எங்களுக்கு இருக்கின்றன. அவற்றை நாங்கள் கியாமத்து வரைக்கும் நினைவு கூர்ந்து அந்த ஹிஜ்ரத் என்ற சம்பவத்தோடு எங்களுடைய வாழ்க்கையை உரசி பார்த்து நாங்கள் வாழ வேண்டும் என்பதுதான் அந்த சஹாபாக்களுடைய, அல்லாஹ்வால் பொருந்திக் கொள்ளப்பட்ட அந்த மனிதர்களுடைய நோக்கமாக இருந்தது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்ன அந்த ஹிஜ்ரத்துக்கு முக்கியத்துவம் எங்களுக்கு தெரியும். பதிமூன்று வருஷங்கள் கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே வாழ்ந்தார்கள் தன்னுடைய சஹாபாக்களோடு. இஸ்லாம் அங்குதான் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனாலும் அந்த மக்களிடமிருந்து அவர்கள் சொல்லனா துயரங்களை சந்தித்தார்கள். கொலை செய்யப்பட்ட சஹாபாக்கள், மண்ணிலே புரட்டி இழுக்கப்பட்ட சஹாபாக்கள், கொதி கொதிக்கும் மணலிலே அங்கு ஷிஅபு அபி தாலிப் எனப்படக்கூடிய கணவாயிலே போட்டு சுமாராக இரண்டு வருஷங்களுக்கும் அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் துன்புறுத்தப்பட்டார்கள், அடைத்து வைக்கப்பட்டார்கள், சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். திருமணம் இல்லை, வியாபாரம் இல்லை, கொடுக்கல் வாங்கல் இல்லை, பேசுவதில்லை, அப்படியான பல துன்பங்கள். ஆனால் அங்கு இருக்க வேண்டாம், நீங்கள் தாயிஃபுக்கு போய் பாருங்கள், இஸ்லாத்துக்கு வரவேற்பு இருக்கிறதா என்று அல்லாஹு தஆலா அனுப்பினான். அபிசீனியாவுக்கு சஹாபாக்கள் அனுப்பப்பட்டார்கள். அங்கும் அதற்கான பூமி பொருத்தமாக இல்லை என்று முடிவெடுக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் அல்லாஹ்வுடைய கட்டளையின் பேரிலே மதீனாவை நோக்கி பதிமூன்றாவது வருஷம், நுபுவத்தின் பதிமூன்றாவது வருஷம் சஹாபாக்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மதீனாவுக்கு போகிறார்கள். அங்கு ஒரு இஸ்லாமிய சமூக அமைப்பை அவர்கள் உருவாக்குகிறார்கள். அங்கு இஸ்லாமிய சட்டங்கள் நடைமுறைக்கு வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். மக்கள் சுதந்திரமாக மூச்சு விடக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் அங்கு பார்க்கிறோம்.